ஒரு நிமிஷம் உங்க மூச்சை கொஞ்சம் புடிச்சுக்கோங்க. 1, 2, 3, 4, 5. முடியுதுல்ல? ஆனா இந்த 5 செகண்ட் நம்ம பூமி அதோட மொத்த ஆக்சிஜனையும் இழந்துக்கா என்ன ஆகும்னு எப்பவாச்சும் யோசிச்சு பாத்திருக்கீங்களா? நாம மட்டும் மூச்சை பிடிச்சா போதுமா? அதுக்கு மேல என்னவெல்லாம் நடக்கும்? ஹலோ மக்களே, நீங்க பாத்துட்டு இருக்கிறது அறிவியல் கோளாறு. இங்க அறிவியலை கொஞ்சம் கோளாறு பண்ணி அதுல இருக்கிற சுவாரஸ்யத்தை அள்ளிட்டு வருவோம். இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் கொஞ்சம் திக் திக் ரகம்தான். பூமிக்கு ஆக்சிஜன் ஒரு 5 செகண்ட் டாட்டா சொல்லிட்டா என்னவெல்லாம் நடக்கும்? வாங்க இன்னும் ஆழமா சீன்குள்ள போலாம். முதல்ல நாம எல்லாரும் மனசுல நினைக்கிறது என்ன? அட 5 செகண்ட் நானே ஈஸியா மூச்சை அடக்கிடலாம், பெரிசா ஒன்னும் ஆகாது அப்படின்னு தானே. உண்மை என்னன்னா, நம்ம உடம்புல இருக்கிற ஆக்சிஜனை வச்சு நம்மால கொஞ்ச நேரம் தாக்கு பிடிக்க முடியும். அதனால மூச்சு திணறல் தான் இங்க கடைசி பிரச்சனை. அதுக்கு முன்னாடி நம்மள சுத்தி நடக்க போற சம்பவங்கள் தான் நம்ம கற்பனைக்கே எட்டாதது. முதல் செகண்ட்லயே நம்ம காலுக்கு கீழே பூமி அதிரும். நீங்க பீச்ல ஜாலியா நின்னுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு உங்க காலுக்கு கீழே இருக்கிற மணல், ரோடு, பில்டிங், ஏன் இமயமலையே கூட டுஸ்ஸுன்னு தூள் தூளா நொறுங்கி ஒரு மாபெரும் புழுதி புயலா மாறிடும். என்னடா சொல்றேன்னு பாக்குறீங்களா? நம்ம பூமியோட தரைப்பகுதி, அதாவது எர்த்ஸ் கிரஸ்ட், சுமார் 45% ஆக்சிஜனால ஆனது. பாறைகள், மணல், மண்ணு எல்லாமே சிலிக்கன் டை ஆக்சைடு போன்ற ஆக்சைடு கலவைகள் தான். செங்கலை இணைக்கிற சிமெண்ட்டை உருவிட்டா சுவர் எப்படி சரிஞ்சு விழுமோ, அதே மாதிரி ஆக்சிஜன் போனதும் இந்த கலவைகளுக்கு பிணைப்பே இல்லாம பூமி பரப்பே தூளாகிடும். அது மட்டும் இல்ல, நம்ம பெருமையா கட்டின புர்ஜ் கலீஃபா முதல் நம்ம ஊரு பில்டிங்குகள் வர எல்லா கான்கிரீட் கட்டடங்களும் நொறுங்கி விழுந்துடும். ஏன்னா கான்கிரீட்டை ஒரு பச மாதிரி உறுதியா பிணைச்சு வைக்கிறதே ஆக்சிஜன் தான். ஒரே கணத்துல உலகத்துல இருக்கிற எல்லா நகரங்களும் தூசி மண்டலமா மாறுறத கற்பனை பண்ணி பாருங்க. சரி, கீழே தான் இப்படின்னா மேல பாக்கலான்னு தலைய தூக்குனா அடுத்த அதிர்ச்சி காத்திருக்கும். நீல நிறத்துல ஜொலிக்கிற வானம் திடீர்னு கண் முன்னாடியே முழுக்க கருப்பு நிறத்துல மாறிடும். பகல் நேரத்துல வானம் நீளமா தெரிய காரணம் சூரிய ஒளி காத்துல இருக்கிற துகள்கள் மேல பட்டு செதறதுதான். காத்துல 21% இருக்கிற ஆக்சிஜன் காணாம போனா ஒளிச்சிதறல் பயங்கரமா குறைஞ்சு விண்வெளியில இருந்து பார்த்தா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு கும்மிருட்டு சூழ்ந்துடும். சூரியன் ஒரு அழகான வட்டமா தெரியாம கண்ணு கூச வைக்கிற ஒரு நட்சத்திரமா அந்த கருப்பு வானத்துல தொங்கும். இப்போதான் அசலான மிக பயங்கரமான சம்பவமே நடக்க போகுது. நம்ம உடம்புல 60% மேல தண்ணி இருக்கு. கடல்கள், ஆறுகள்னு பூமியில முக்கால்வாசி தண்ணி தான். தண்ணியோட ஃபார்முலா என்ன? H2O. அதுல இருக்கிற O, அதாவது ஆக்சிஜன் திடீர்னு காணாம போயிட்டா என்ன ஆகும்? மீதி இருக்கிறது ஹைட்ரஜன் கேஸ். ஆமாங்க, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல்னு உலகத்துல இருக்கிற எல்லா தண்ணியும் நம்ம உடம்புல இருக்கிற தண்ணி உட்பட ஒரு நொடியில அது இருந்த அளவை விட 1000 மடங்கு விரிவடைஞ்சு பயங்கர வெடிமருந்தான ஹைட்ரஜன் கேஸா மாறிடும். மொத்த உலகமும் ஒரு மிகப்பெரிய ஹைட்ரஜன் பாம் மாதிரி வெடிக்க தயாரா இருக்கும். அந்த நொறுங்குற பாறைகளால ஒரு சின்ன தீப்பொறி ஏற்பட்டா கூட மொத்த பூமியும் ஒரு மாபெரும் தீக்கோளமா மாறிடும்.
இது எல்லாத்துக்கும் நடுவுல நம்ம காது ஜவ்வு டும்முன்னு கிழிஞ்சிடும். ஏன்னா ஆக்சிஜன் போனதும் காத்தோட அழுத்தம் திடீர்னு 21% குறையும். இது நீங்க தரையில இருந்துட்டு அடுத்த நொடி எவரெஸ்ட் சிகரத்துக்கு போன மாதிரி. ஆனா அதை விட 100 மடங்கு வேகமா நடக்கும். நம்ம காதால இந்த திடீர் அழுத்த மாற்றத்தை தாங்கவே முடியாது. அது மட்டுமா, நம்மள சூரியனோட புற ஊதா கதிர்கள்ல இருந்து ஒரு போர்வை மாதிரி காப்பாத்துற ஓசோன் படலமே ஆக்சிஜனால ஆனதுதான். ஆக்சிஜன் இல்லாத அந்த 5 செகண்ட்ல அந்த பாதுகாப்பு கவசம் காணாம போய் சூரியனோட கதிர்வீச்சு நேரடியா நம்ம மேல படும். இது சாதாரண சன்பர்ன் இல்ல, நம்ம உடம்புல இருக்கிற செல்களை உயிரோட பொசுக்கிற அளவுக்கு கொடுமையானதா இருக்கும். கடைசியா டெக்னாலஜி பக்கம் வந்தா பெட்ரோல் டீசல்ல ஓடுற கார், பைக்கு, ஏன் வானத்துல பறக்கிற விமானம் வரைக்கும் எல்லாமே இன்ஸ்டன்டா நின்னுடும். ஏன்னா எரியறதுக்கே ஆக்சிஜன் வேணும்ல. விமானங்கள் அந்த கருப்பு வானத்துல இருந்து பொம்மை மாதிரி கீழே விழும். ஆக அந்த 5 செகண்ட்ல நாம மூச்சு விட கஷ்டப்படுறதுக்கு முன்னாடியே நம்ம பூமி நொறுங்கி எரிஞ்சு வெடிச்சு நாமளும் காணாம போயிடுவோம். உலகம் அழியாது, அது இருந்த தடயமே இல்லாம போயிடும். நல்ல வேளை இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. அதனால நிம்மதியா ஒரு ஆழமான மூச்சை இழுத்து அந்த அருமையான ஆக்சிஜனுக்கு ஒரு நன்றி சொல்லுங்க. அது வெறும் காத்தில்ல, நம்ம உலகத்தை இணைக்கிற பச, நம்மள காக்குற கவசம், நம்ம உயிர் வாழ்றதுக்கான ஆதாரம். இந்த வீடியோ உங்களுக்கு ஆக்சிஜன் மாதிரி முக்கியமா தெரிஞ்சதுன்னா உடனே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம நம்ம ariviyal kolaru சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு கோளாறான வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.